உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. கொளத்தூர் தொகுதி பெரியார் நகர் அரசு மருத்துவமனையில் புதிதாக அமைக்கப்பட்ட உயர் சிறப்பு மருத்துவமனையை மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்க உயிர்காக்கும் பேரன்பாளர் நம் திராவிட பேரரசர் கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்களை மாபெரும் வரவேற்பை இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் துறை அமைச்சர், சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாண்புமிகு பி கே சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலின்படி சென்னை கிழக்கு மாவட்ட தொழிலாளர் அணி சார்பில் அமைப்பாளர் எல் சம்பத்குமார் அவர்கள் தலைமையில் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஆர் ரமேஷ், we Rajamanickam, ச ஜெயக்குமார், ஈடன் கே ரமேஷ், மா முத்து, K Prakasam, Durai Ganesh, S Jagan, Kolathur K Gangadharan, A N R Senthilkumar, S Athamgeeswar Pari மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டு சிறப்பான வரவேற்பை அளித்தனர்.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும் பாட்டுகள் புனைவோர் பைந்தமிழ் கவிஞர் பகுத்தறிவாளர் யாவரும் வாழ ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.